தமிழை தாய்மொழியாக கொண்ட கேரளத்தை சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு மலையாளம் படிக்க புதிய திட்டம் கேரள பல்கலைக்கழகம் கொண்டு வந்துள்ளது. கேரள பல்கலைக்கழகத்தின் தலைமையில் மலையாள கோர்ஸ் திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகின்றது.
தமிழ் தாய்மொழியாக கொண்ட கேரளத்தில் உள்ள மாணவ மாணவிகளுக்கு மலையாளம் படிப்பதற்கும் பிஎஸ்சி உட்பட உள்ள தேவைகளுக்கு கொடுப்பதற்கும் சான்றிதழ் கிடைக்கும் விதத்தில் லட்சியமாக வைத்து கேரள பல்கலைக்கழகம் மலையாள கோர்ஸ் படிக்கும் திட்டத்தை நடைமுறைப்படுத்தி வருகிறது. பல்கலைக்கழகத்தின் மலையாள கோர்ஸிற்கு அதிக வரவேற்பும் கிடைத்துள்ளது. இதோடு நான்கு பேட்சுகளில் ஆயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் மலையாளம் கோர்ஸ் நிறைவு செய்துள்ளனர்.
ആറ് തലമുറയായി ആറ് തലമുറയായിട്ട് ഇവർക്ക് മലയാള ഭാഷ കൈകാര്യം ചെയ്യാൻ ബുദ്ധിമുട്ടുള്ളത് കൊണ്ട് പല കേരളത്തിലും പിന്നെ സെൻട്രൽ ഗവൺമെൻറ്റിലും പല ജോലികൾക്കും അവർക്ക് പോകാൻ പറ്റാത്ത ഒരു സിറ്റുവേഷനാണ്. അത് ഒഴിവാക്കാൻ വേണ്ടി കേരള യൂണിവേഴ്സിറ്റി, തിരുവനന്തപുരത്തുള്ള കേരള യൂണിവേഴ്സിറ്റി ഒരു പ്രത്യേക ഒരു പാക്കേജ് വഴി ഫ്രീ ആയിട്ട് തോട്ടം തൊഴിലാളി പിള്ളേർക്ക് വേണ്ടി ഒരു free course Kerala university vice chancellor registrar മുഖാന്തരം നമ്മുടെ കേരള യൂണിവേഴ്സിറ്റി കീഴിൽ പ്രവർത്തിക്കുന്ന മനോന്മണിയം സെൻറ്റർ, അതിൻ്റെ ഡയറക്ടറാണ് ഞാൻ. ആ ഞാൻ ഇവിടെ ജനിച്ച ആളാണ്, മൂന്നാറിൽ നല്ല യൂണിവേഴ്സിറ്റിയിൽ ജനിച്ച ആളാണ്. അപ്പോൾ ഈ കോഴ്സ് കൊടുത്താൽ ഈ കുട്ടികൾക്ക് വളരെ പ്രയോജനം എന്നാണ് ഈ കോഴ്സ് നമ്മളിവിടെ കൊണ്ടുവന്നത്. ഇതുവരെ ആയിരം പേരായി, നാല് ബാച്ചായി ഇരുന്നൂറ്റമ്പത് പേര് വെച്ചിട്ട് ഇത് നാലാമത്തെ ബാച്ചാണ്. ആയിരം പേര് കോഴ്സ് പഠിച്ചു. പലരും ഈ പഠിച്ചതുകൊണ്ട് പല ജോലികൾക്കും പി എസ് സിയിൽ പി എസ് സി വാല്യൂഡാണ്. പലപേരും ഈ കോഴ്സിൽ പഠിച്ചതുകൊണ്ട് പലരും ജോലി കയറിയിട്ടുണ്ട്.
கேரளாவில் வேலை வாய்ப்பு கிடைக்கணும் அப்படின்னு சொன்னாக்கும் மலையாளம் ஒரு சப்ஜெக்ட் படிச்சிருக்கணும், தெரிஞ்சிருக்கணும் அப்படின்றது ஒரு கண்டிப்பு இருக்கிறதுனால தமிழ் பேசக்கூடிய மக்களுக்கு சிறந்த ஒரு வாய்ப்பை கேரளா யூனிவர்சிட்டி ஏற்பாடு செய்து கொடுத்திருக்கிறாங்க. இது வந்து ஃப்ரீ எஜுகேஷன். எல்லாருமே, சின்ன பிள்ளைங்க மட்டும் கிடையாது, பெரியவங்க, வேலை செய்யக்கூடியவங்க, ஐம்பது வயசு அறுபது வயசு இருக்கவங்க கூட எழுதக்கூடிய ஒரு பரீட்சையாக்கும் இது ஃப்ரீ எஜுகேஷனாக கொடுக்குறாங்க. இது உண்மையிலேயே கேரளா யூனிவர்சிட்டி நம்ம தமிழ் பேசக்கூடிய மக்களுக்கு செய்யக்கூடிய ஒரு சிறந்த ஒரு சேவை என்று தான் சொல்ல முடியும்.
பிளஸ் டூ தகுதியுள்ள தமிழ் தாய்மொழியுள்ள மாணவ மாணவிகளுக்கு கேரள பல்கலைக்கழகத்தின் மலையாளம் கோர்ஸில் சேர்ந்து படிக்கலாம். தினமும் ஆன்லைன் வழியாக மலையாளம் கோர்ஸ் கல்வி நடத்தப்படுகிறது. மாணவர்களின் வசதிக்கேற்ப தேர்வு எழுத மூணாறில் சென்டரும் தயார் செய்யப்பட்டுள்ளது.
മലയാളം ഫോർത്ത് ബാച്ചിലെ സ്റ്റുഡൻ്റ് ആണ്. അപ്പോൾ ഞാൻ പി എസ് സിക്കൊക്കെ ട്രൈ ചെയ്യുന്ന ഒരാളാണ്. അപ്പം ഇതിനു മുന്നേ പി എസ് സിക്ക് ട്രൈ ചെയ്യുമ്പോൾ ഒത്തിരി ഇൻഫർമേഷനൊക്കെ കിട്ടിക്കൊണ്ടിരുന്നത് മലയാളത്തിലായിരുന്നു. അപ്പോൾ അത് വായിക്കാനൊക്കെ ഭയങ്കര ബുദ്ധിമുട്ടുണ്ടായിരുന്നു. ഈ കോഴ്സ് കഴിഞ്ഞപ്പം ഒത്തിരി ഉപകാരപ്പെട്ടതാണ്. അപ്പോൾ ഒത്തിരി ഇൻഫർമേഷനൊക്കെ മലയാളമൊക്കെ വായിക്കാനും പറ്റി. പിന്നെ ടീച്ചിങ് ഫീൽഡിലുള്ളതുകൊണ്ട് മലയാള സ്റ്റുഡൻസിൻ്റെ അടുത്ത് ഇടപെടാനും അവർക്ക് എന്തെങ്കിലും പറഞ്ഞു കൊടുക്കാനും അങ്ങനെ ഒത്തിരി ഒത്തിരി യൂസ്ഫുള്ളാണ് ഒരു കോഴ്സാണ്.
என் பேர் தேவதர்ஷினி, மலையாளம் ஃபோர்த் பேட்சில் படிக்கிறேன். அக்ஷயாவில் ஒர்க் பண்ணுறேன். நான் வந்து படித்ததெல்லாம் தமிழ் தான். ஆனால் இங்கே வேலைக்கு வரும்போது ஆனால் எல்லாமே சைட்டெல்லாம் மலையாளத்தில் தான் இருக்குது. இது படிக்க போய் எனக்கு அங்கே கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. வர அப்ளிகேஷன் எல்லாமே மலையாளத்தில் எழுதி தர ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
சான்றிதழ் விநியோகமும் மூணாறில் வைத்துக் கொடுக்க லட்சியமிடப்பட்டுள்ளது. தமிழ் தாய்மொழியுள்ளவர்களுக்கு மலையாளம் தெரியாததன் மூலம் ஏற்படும் சிரமங்களை தவிர்க்கும் விதத்தில் கேரள பல்கலைக்கழகம் இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்துகிறது. News bureau, Munnar.